ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் 3வது மாடியில் இருக்கிறேன். சிட்டுக்குருவிக்கு இரை வச்சு தண்ணி வச்சுருக்கேன் ஜன்னலில். அவங்க வந்து வந்து சாப்பிட்டுட்டு இரையை எடுத்துக்கிட்டு போகிற கூட்டுக்கு அவங்களுடைய பார்ட்னரையும் கூப்பிட்றாங்க. விசில் அடிச்சு கத்தி கத்தி கூப்பிட்றாங்க. பறந்து பறந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து வந்து போகிறாங்க. ஆனால் ஜன்னலில் வந்து நாங்கள் விண்டோ வந்து எங்கள் ரூமு பக்கம் உள்ளே வச்சுருக்காங்க. கை மட்டும் தான் நாங்கள் போக முடியும். மற்றபடி நாங்கள் எட்டிலாம் பார்க்க முடியாது. நம்ம அந்த மாதிரி ஜன்னல் ஹைட்டில் இருக்கும். ஹைட்டில் இருக்குது. ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணால் கண்ணாடி இது ஒரு ரூமுக்குள்ளே தான் வரும். ஒரு கை மட்டும் போகும், அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா 3வது மாடியில் இருக்கனால அப்படி தான் ஜன்னல் வச்சுருக்காங்க. அதுவும் கிட்டத்தில் இருக்காது ஜன்னல், ஹைட்டில் இருக்கனால நான் பெட்டில் என்னோடய பெட்டு இருக்குது, பெட்டில் மேலே ஏறி நின்று தான் நான் சாப்பாடு இற வைக்கிறேன் அதுக்கு. அது வந்து எப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி குடிக்க மாட்டேன்டுது. அதுக்கு இற வச்சுருக்கிறேன், இறைய மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டுருக்கு பாருங்க. முன்னாடி புறாலாம் வந்துட்டு போகும். இப்போ புறா கொஞ்ச நாளாக வர்றதில்லை. சிட்டுக்குருவி தான் வந்து வந்து சாப்பிட்டு போகும். இன்னொரு காட்டுப்புறா உங்களுக்கு தெரியுமில்ல, காட்டுப்புறா, அதுவும் வந்து சாப்பிட்டு போகும். சில டைமில் பெரிய, முன்னாடிலாம் பெரிய புறா தான் வரும். அது இப்போ சில டைம் வர்றதில்லை இப்போது. அதுவும் நான் வந்து கேமராவை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்தேன். நான் நின்றுட்டுலாம் எடுக்க முடியாது. கேமரா செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தேன். அதை வந்து பாருங்கள் எப்படி சாப்பிட்டு அள்ளி இறைய எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். வாய் நிறைய எடுத்து எடுத்துகிட்டு கொண்டு போய் அது குஞ்சுகளுக்கு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் சிட்டுக்குருவி எப்படி பார்க்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி அள்ளிட்டு போவாங்க பாருங்க. அது நீங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அண்ணா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வைங்க அண்ணான்னு சொன்னீங்க. ஆனால் நான் இங்கே தண்ணி வச்சுருக்கேன், ஆனால் குடிக்க மாட்டேன்னுது. ஏன்னா இங்கே வந்து பக்கத்தில் குளங்கள்லாம் கிடக்கு. மழை பெஞ்சு தண்ணி நிறையா குளத்துல நிறைய கிடக்கும். அங்கே போய் குளத்துல போய் குடிச்சிக்கிறோம் தண்ணி. அப்படி இருந்தால் நான் தண்ணி வச்சுருக்கேன், அதில் குடிக்க மாட்டேன்டுது. நேற்று கூட நல்லா இடி மின்னல் மழை, ஐஸ் மழை பெஞ்சுது நேற்று நைட்டு. அப்படிலாம் தண்ணி தான் வச்சுருக்கேன், அந்த தண்ணி குடிக்க மாட்டேன்டுது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இறைய மட்டும் வந்து வந்து காலி பண்ணிட்டு போயிடுவாங்க சாப்பாடு. டெய்லியும் அதுக்கு வைக்கிறேன். நம்மளுக்கு இருக்கோ இல்லையே சாப்பாடு, அதுக்கு இற வச்சுறது. காலையில் வேலைக்கு போகும்போது வச்சுட்டு போயிடுவேன். மதியம் வந்து பார்ப்பேன், மதியமும் முடிச்சிடும். அப்புறம் மதியம் கொஞ்சம் போகும்போது வேலைக்கு போகும்போது சாப்பிட்டு நான் போகும்போது வச்சுட்டு போவேன். நைட்டு வந்து பார்ப்பேன், கொஞ்சம் காலி பண்ணிவிட்டு கொஞ்சம் கிடக்கும். அப்போ மறுநாள் என்ன பண்ணுறது, அதே மாதிரி மறுநாள் காலையில் அந்த மாதிரி அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு போவேன். பாருங்கள், அவங்க பார்ட்னரை கூப்பிடுவாங்க, கத்தி கத்தி கூப்பிடுவாங்க.
இதில் ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. மற்ற நேரத்தில் வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ எடுத்து பறந்து ஓடிடும். நான் கேமரா ஃபிட் பண்ணி வச்சுருந்தேன், அதனால தான் எடுத்தேன். அதனால தான் தெரியுது பாருங்கள் எப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும் நம்ம சேனல் நேமு. டிகே ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், அதான் நம்மளோட சேனல் நேமு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் போடுறேன். அதுவும் நான் ஃபாரினில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வீடியோவில் போடுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீ உங்களுக்கு வேண்டி நான் போடுறேன். நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, see you. வேறு வீடியோவில் பார்ப்போம்.